ஃப்ரெண்டு மாலதி தான் பேசுறா. ஹலோ.
ஹலோ.
என்னடி?
என்னக்கா ஆளே பார்க்க முடியல, மக வீட்டு திருவிழான்னு போயிட்டியா இல்ல இங்கதான் இருக்கியா?
அப்புறம் போகாம இருப்பனா? இந்தா கிளம்பிட்டேல, 10 நாள், 10 நாள் கழிச்சுதான் வருவேன்.
என்னக்கா சொல்ற, உன் மருமகளை விட்டுருதா? என் மருமக என்னை எங்கேயும் விட மாட்றாக்கா.
ஏன் மருமகளா போய் தொலைறா, 10 நாள் இல்ல 10 வருஷம் கூட இருந்துட்டு வரான்ட்டு விட்டுருவா. அதை பத்திலாம் கவலையே இல்ல.
சரி சரி, மருமகக்காரி எங்க?
அந்த இருக்கா, இப்பதான் கிளம்பிட்டு போய் சொல்லிட்டு கிளம்புறேன் நானு.
சரி சரி, பார்த்து சூதானமா போயிட்டு.
நீ 10 நாளைக்கு உன் மருமகட பார்த்து சூதானமா இருந்துக்க, அப்புறம் வந்து நம்ம பட்டிமன்றம் போட்டுக்கலாம், சரியா?
ஆமாக்கா, 10 நாள் நீ இல்லாம நான் எப்படி இருக்க போறேன்னு நினைச்சாலே என் மனசு தாங்கலக்கா.
நீ என் கூட வந்துரு ஊருக்கு.
ஐயோ வேணாக்கா, அடுத்து சோத்துல விஷத்தை வச்சிருவாக்கா.
சரி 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 சரி, கட் பண்ணிக்க.
சரி.
பிரியா.
என்னங்க அத்தை?
அன்னி ஊர்ல சாமி கும்பிடு, போயிட்டு வந்துடுறேன் நானு.
அதுக்கு? ஐயோ அத்தை, என்னத்த இப்படி சொல்றீங்க? நீங்க இல்லாம நான் எப்படித்தான் இருப்பேன்? அது எத்தனை நாள் அத்தை?
எப்படி வர ஒரு 10 நாள் ஆகும்.
ஐயோ 10 நாள் நான் எப்படி அத்தை இருப்பேன்? என் மனசெல்லாம் தாங்காத அத்தை.
என்னம்மா இவ்ளோ பாசமா என் மேல?
நீங்க தான் பாசத்தை புரிஞ்சுக்கவே மாட்டீங்களே.
ஐயோ, நான் கூட உன்னை கொஞ்சம் தப்பா புரிஞ்சுக்கிட்டேமா. நான் உன் பாசத்தை புரிஞ்சுக்கிட்டேன். 10 நாளுங்கிறது எப்படியாவது ஒரு 5 நாள்ல கூட வந்துடுறேன், சரியா?
இல்ல அத்தை, உங்க ஆசையை நீங்க கெடுத்துக்க வேணாம். 10 நாள் சென்றே வாங்க அத்தை.
ஐயோ, நான் அந்த அம்மா 10 நாளுங்கிறது எனக்கு எப்படி போக போகுதுன்னு தெரியல. இவ்ளோ நீ இது பண்ற. சரி, நான் வந்துடுறேன் எப்படியோ முடிஞ்ச அளவுக்கு. பார்த்து பத்திரமா இருமா, பிள்ளைய பாத்துக்க, அவனையும் பாத்துக்க.
சரி.
போயிட்டு வரட்டுமா?
நீங்க பார்த்து சுதானமா போயிட்டு வாங்க அத்தை. 10 நாள் மறக்காம அங்கேயே இருந்துட்டு வந்துருங்க. உங்க ஆசையை நிறைவேத்துறேன் அத்தை நானு.
சரி சரி, பர்ஸ வேற மறந்து வச்சுட்டு போயிட்டோமே.
ஹலோ,
என்ன அம்மா, நல்லா இருக்கியா?
அம்மா நல்லா இருக்கேம்மா. இன்னைக்குதான் என் வாழ்க்கையிலே ரொம்ப சந்தோஷமான நாளுமா.
அப்படி என்னம்மா இவ்ளோ ஹாப்பியா சந்தோஷமா இருக்க?
என் மாமியார் 10 நாள் அவங்க மக வீட்டுக்கு போயிட்டாங்க. இங்க இருந்தா நச்சு நச்சுன்னு ஏதாச்சும் வேலையை சொல்லிக்கிட்டே ஓட்ட வாய் நிக்காத மாதிரி தின்னுக்கிட்டே இருப்பாங்க. ஏதாச்சும் செஞ்சு கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இப்ப நான் வாட்டு ஹாப்பியா இருக்க போறேம்மா. அவங்கள்ட்ட 4 ஆக்ஷனை போட்டேனா, ஆனா அவங்க 5 நாள்லயே வரேன்னு வேற சொல்லிட்டாங்க.
ஆ ஆ ஆ.
நான் பதறி போய் இல்ல இல்ல 10 நாள் இருந்துட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்பியிருக்கேம்மா.
ஆமா ஆமா, 10 நாள் அங்கேயே இருந்துட்டு வரட்டும். நீயாவது நிம்மதியா சந்தோஷமா இரு.
சரி நீ வீட்டுக்கு வா, நம்ம நம்ம கதைய பேசுவோம்.
சரி, நான் இப்ப உடனே கிளம்பி வந்துடுறேன், 10 நிமிஷத்துல வந்துருவேன்.
சரிம்மா நான் வைக்கிறேன்.
ஏண்டி, நான் கூட கொஞ்ச நேரத்துல அப்படியே பாசமலைய பொழியறான்னு நினைச்சிட்டேன்டி.
அப்பயே யோசிச்சேன், இவ இப்படியாப்பட்ட ஆளு இல்லையேன்னு. இப்பதான் நான் புரியுது. பர்ஸ மறந்து வச்சுட்டு போயிட்டு எடுத்துட்டு வரவங்களையும் எடுக்க வரவங்களையும் இவ்ளோ நாடகம் போறீங்க ஆத்தாளு மகளு. அப்படி என்னடி செஞ்சேன் நான்? உங்க ரெண்டு பேர்த்தையும் புடுங்கியா வச்சேன்?
புடுங்கி வச்சாலும் பரவாயில்ல, புடுங்கி புடுங்கி தின்றீங்களே அத்தை, அப்ப இப்படிதானே பேச முடியும்?
நான் கூட ஒரு நிமிஷம் பாசத்துல அப்படியே உருகுறா மருமக நினைச்சிட்டேன். ஆத்தாடு அத்தை, நான் கிளம்புறேன்டி என் மக வீட்டுக்கு ஒரே அடியா.